மேலும் காணொளிகளை காண Tamil Vision H D subscribe செய்வதோடு கீழுள்ள பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளுங்கள்.
என்னப்பா இன்றைக்கும் வேலையே?
ம் வேலைக்கு போகிறேன். இதை
அவளுக்கு ஒவ்வொரு நாள் தானே வேலை.
அது சரியப்பா, சாப்பாடையும் செய்து கொடுத்து விடுமேன்.
ஓ, நான் செய்து வச்சிருக்கேன். எல்லாருக்கும் எடுத்துக்கொண்டு போ. மீன் கறி எல்லாம் இருக்கு அதில்.
சீ சீ ஆ ஆ
மீன் கறியும் இன்றைக்கு கீரை கறியும் வச்சேன் நான். கீரையும் பருப்பும் போட்டது.
விசிறா உங்களுக்கு? எனக்கு ஒன்று நோ, எனக்கு ஒன்று வேணாம், நான் கடையில் பண்ணி சாப்பிட்றேன்.
ஏன் அட கடவுளே, நான் மினக்கடையில் சமை ஏன்
யாராவது வீட்டில் இருந்து சாப்பாடு கட்டி கொண்டு வேலைக்கு போகிறாங்க, எல்லாரும் வெளியில பண்ணி சாப்பிட நான் கொண்டு உங்களோட சோறையும் கறியும் சாப்பிட்டு கொண்டு இருக்குவேன்.
அப்புறம் மினக்கட்டி சமைச்சுதான் இருக்கு.
வீட்டில் வச்சு சாப்பிடுங்க, உங்களோட ஹஸ்பண்டுக்கு கொடுங்கோ.
இங்கே நீர் அதை விளங்கப்படுத்தி பிரயோசனம் இல்லை. அதுகளுக்கு விளங்காதப்பா. நல்ல சாப்பாடை சமைச்சு கொண்டு போய் சாப்பிடுண்டா விளங்காத. அங்கே எதுவும் வாங்கி கடிப்பேயாக்குமா?
ஓ கடிப்பேன், பசிச்சா கடிப்பேன், இல்லாட்டி டயட்டிங்.
ம் பாருங்க, இது இதுகளுக்கு விளங்குமா?
அங்கே யங் ஃபுட்டை கொண்டே அங்கே போய் ஊற்ற சாப்பாடு எத்தனை பேர் சாகிறதெல்லாம் பார்க்குறோம் அதில் டிவியில்.
ஜங்க் ஃபுட்டோ என்ன ஃபுடோ, பசிக்கு எது பிடிச்சிருக்கோ அதை தான் சாப்பிடணும். உங்களோட கறி சோறெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே மணக்க மணக்க மீன் கறியோட எல்லாரும் போயிடலாம்.
ஏ கொஞ்சம் பொறு போறது சரி.
என்ன ம்
தலை இந்த விரிய விரியல் ஆ இது
ஸ்டைல் ஸ்டைல்.
அவளை எங்க சொல்லி
கடவுளே ஒரு
அவன் அவன் கேர்ள் பண்ணி அப்படி இப்படி எல்லாம் வர்றான்னா சும்மா விரிச்சு விட்டுட்டு போறேன், அவ்வளோதான்.
சொல்லு கேட்காத பிள்ளைகள்.
ஒரு பின்னிக்கு ஒரு இது இல்லை, ஒரு ஒரு ஒழுங்குமுறை என்று சொன்னா விளங்காது உங்களுக்கு.
நான் வேலை செய்கிற இடத்துல அழகா போய் இருக்கணும்.
என்னத்தை
ஓகே, சும்மா பின்னி கட்டி எண்ணெய் வச்சுட்டு இது என்ன ஸ்ரீலங்காவா நான் போய் பாடம் படிக்கிற மாதிரி இருக்கு.
இங்கே
இவ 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 திருந்த மாட்டா.
சரி, இந்த உதை கொண்டு போற நான் அட்வைஸ் பண்றேன்னு நீ கோ இதாண்ட சல்புள்ளன்னு தான் விழுகிற நீங்க.
ம்
நீங்க டெய்லி தான் இதை பண்ணிட்டு இருக்கிறீங்க, நானும் அதே தான் ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆனா எங்களுக்கு மனம் கேளாது, எங்களோட கடமையை நாங்கள் செய்கிறோம். தண்ணி போத்தலையாவது கொண்டு போ, ஏனென்றால் சரியான பக்கு என்ன
நோ நோ நோ,
கொஞ்சம் அம்மா அப்பாவுக்கு சொல்லு கேட்டு பழகு.
நான் ஒன்றும் கொண்டு போக மாட்டேன். ஏன்னா வாட்டர் வேணுமென்னா கூலாக எடுத்து அங்கே குடிக்கலாம் காசு போட்டு. எத்தனை தடவை இதை உங்களுக்கு ரிப்பீட் பண்றது நான்?
ஜ உனக்கு தெரியுமே, அங்கே வந்து என்ன தண்ணியை ஊற்றி அவங்க வச்சு உது வேற உது வேற உயரமாக போட்டு கொண்டு இது வழுக்கி கிழக்கி காலுக்கு
நீங்க என்ன கட்டையா பெத்திட்டு உயரமா ஹீல்ஸ் போடாம நான் எப்படி போறது? அப்ப
அது வேற. எனி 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 மேனுஃபேக்சரிங் டிஃபால்ட்டுண்டா அதுக்கு நாங்கள் என்ன
அதுக்குள்ளேயே நான் தான் ஷோர்ட்டா தெரிவேன். அது உங்களோட டிஃபால்ட், என்னது இல்லை.
அதில் தடக்கி தடக்கி விழுந்து கா கால் முறிஞ்சிருக்கலாம் தெரியும். இந்த ஆட்டங்கள் எல்லாம் இந்த
ஆ சொல்லும் சொல்லும் படி.
அது நடக்க தெரியாதவைக்கு, அது நடக்க தெரியாதவைக்கு எனக்கு நடக்க
ஆட்டங்கள் எல்லாம் அப்பா தெரியும்.
இப்போ எனக்கு
தெரியும்.
ம் எல்லாரும் நான் எல்லாம் தெரியும் தெரியுமான்னு போடுற ஒரு நேரத்தில் சறுக்கு பிள்ளைகளை பார்க்குறேன்.
தெரியும் தானே, அந்த காலுக்கு பிடிச்சி ஓ விழுந்ததும் தெரியும். ஆ ஒரு நாளைக்கு சரிக்கு விழுக்க தெரியும்.
ம் தெரியும்.
ஓகே, உங்களோட புராணத்தை நிப்பாட்டுறீங்களா? நான் டைம் ஆச்சு, நான் போகணும்.
ஜே ஒரு சின்ன அலுவல் அந்த
இந்த சாப்பாடு எடுத்து கொண்டு போ பிள்ளை.
முடியாது முடியாது
அட
ஒரு ஒன் மினிட் ஒன் மினிட் இப்போ என்ன என்னென்றால் இந்த காலுக்கு அன்றைக்கு ஒரு க்ரீம் ஒன்று செய்த தண்ணி இல்லை, ஆர்டர் பண்ணி எடுத்த தண்ணி இல்லை, அந்த ஓ அது முடிஞ்சுதப்பா.
முடியாது, நான் போகிறேன். ஆ ஓகே
அது இருக்கா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி இருக்க எடுத்தாரியே.
சரி பார்க்கலாம்.
ம்
விட்டானே வேலையை போய் ஏதாவது சொல்லுவீங்க
பார்க்கலாம் பார்க்கலாம் வண்டி இப்போ ரெண்டு கிழமையாக பார்க்கலாம் பார்க்கலாம்ன்ற கடைசியாக காலை கழட்டி தலையில் வச்சப்புற
நீங்க. நான் வீட்டுல ரிலாக்ஸா இருக்கேக்க சொல்லாதீங்க. எழும்பி எப்படா வெளிக்கிடுவாளண்டா அப்பதான் கொண்டு வாங்க லிஸ்ட்டுகளை.
அப்பா ஆ ஆ
நீ என்ன ரூமுக்குள்ளே போய் கிடப்பா? அப்போ என்ன நாங்கள் கதைக்கிறது? எந்த நேரம் கதைக்கிறது?
ரூமுக்கு போனா நாக் பண்ணிட்டு கேளுங்க.
இது மீ ரூமுக்குள்ளே நீ நோண்டி கொண்டிருப்ப, அந்த நேரம் நோக் பண்ணுற சரியில்லைன்னா அவங்க குழப்பறேன்
நாங்கள் விட்டுடுறது
அப்ப வேலைக்கு போறவளை
விட்டுற.
பேருந்து வேலைக்கு.
டென்ஷன் படுத்தி வேலைக்கு
விட கடவுளே,
ம்
அனுப்பணுமெண்டு இருங்க.
அந்த நேரம் தானே நீ மின்னல் மாதிரி வந்து காட்சியளிக்கிற.
ஒருக்கா வந்துட்டு அப்படியே போயிடுவேன்.
சரி வேண்டி தரேன், நெக்ஸ்ட் வீக் பண்ணி தரேன்.
Next week
next week அது மட்டும் காலை என்ன செய்யறது?
ஆர்டர் பண்ணி அது வர ஒரு டூ வீக்ஸ் அடுக்கு ஆர்டர் பண்ணி தரேன். போட்டா இப்ப நான்
குடைய இங்க சரியான பக்கு
ஓ
ம்
குடைய கொடுத்து விடுமாப்பா.
கூட விட அதில் அந்த வாசலில் கொழி விடணும், அதை போய்க்குள்ள எடுத்து கொண்டு போ குடையாவது.
அந்த அந்த கபர்டுக்கு இருக்க குடையை கொண்டு போ.
ம்
ஏன்னா பக்கே
என்ன நீங்க பழைய காலத்து இது மாதிரியே கழிச்சிட்டு இருக்கிறீங்க.
ஏன்னா மழை வந்தால் மழை
ஆன்டி மாதிரி கூட பிடிச்சிட்டு நான் என்ன டீச்சரா அப்படி போயிட்டு இருக்கேன்.
இந்த டீச்சர் தானே குடையை பிடிக்கிறது. ஆ இது
ஓ அது படத்துல வர்ற சீன் மாதிரி.
மழைக்குள்ள நினைஞ்சு கொண்டு வர போறீங்க, வருத்தத்தில் வந்து கிடக்க போறீங்க.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆ
நான் மண்ணுக்கு நினைஞ்சா ஹேர் வடிவா இருக்கும் பார்க்க.
ஓ மழைக்குள்ள
பட்
இதெல்லாம் தெரியாம இருங்க. இப்படியே பேப்பரையும் இதையும் படிச்சு கொண்டு வெட்டி நியாயம் பேசிட்டு இருங்க வீட்டுக்கு.
ம் எல்லாம் ஷோ பண்ணுங்க, ஷோ பண்ணுங்க. என்ன யார் அவன் வந்து கிடைக்க போறானோ தெரிய.
இது இது அது பட்டு பட்டா தான் தெரியும்.
ம்
ஓகே நான் போட்டா உங்களோட ஒப்பாரியெல்லாம் முடிஞ்சுதா?
போட்டு வாரேன்னு சொல்லு.
ஆ எல்லாம் ஒன்றுதான்.
ஐயோ
போட்டு போட்டு வா.
நீங்க விளங்கி கொள்றதுல இருக்கு. பாய்.
இதுகளுக்கப்பா சொல்லி இப்படி திருந்தாதுகள். நீர் சும்மா கத்தாதே.
ஏ
எல்லா வீட்லேயும் இப்படித்தான். என்ன ஒற்றே கச்ச பூச்சி. நாங்கள் தேவைப்பட்டு இருக்கிறோம், ஒரு அட்வைஸை கேட்குதுகளா?
அது ம்
ஏதோ எதிரியல் மாதிரி.
அது அதுகளோட நான் சத்தம் போடுறது கொஞ்சம் அதுகளை திருந்த வைக்கிறதுக்கு.
ஓ
ஆனால் அவன் வயது பிள்ளைகள்லாம் இப்படித்தான் ஒவ்வொரு வீட்டையும் வீட்டுக்கு வீடு வாசல் படிக்காண்டு எல்லா வீட்லேயும் இந்த பிள்ளைகள் இப்படித்தானா
மேபி நாங்களும் அடிக்கடி சொல்லி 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 அதை வந்து அதுகள் ஒரு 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 நெஞ்ச ஒரு வெறுப்பாக கருதுகள் போல ஒரு.
வெறுப்பாக போகுது, வெறு வெறுப்புக்கு போகுது, வெறுப்பாகுது அது.
ஆனால் எங்களை மெலங்குகள் அது என்ன நாங்கள் அட்வைஸ்
ம் நாங்கள் என்ன எங்கள்கிட்ட பிள்ளைய திருந்துறதுக்காக நான் இப்படி சத்தம் போட்டு கதைக்கிறோம்.
எல்லா இடமும் இதே பாட்டாக தான் கிடக்கு. ஆனால் ஏதோ ஒரு காலத்தில் உணர்விடும், கட்டாயம் ஒரு காலத்தில் உணர்வு.
அது அது கட்டாயம் நடக்கும், அது எனக்கு விளங்குது. பாப்போம் என்ன செய்கிறான்.
எங்களோட கடமையை நாங்கள் செய்வோம்.
ம்
தேத்தனி ஒன்று போடுறீங்களோ இல்லாட்டா என்ன மாதிரி.
ஓ வைப்பேன் போடுங்கோ.
அன்றைக்கு அந்த ஃப்ரெண்ட் வீட்டை போய்க்க அவரும் இதே பாட்டு தான்.
ம் ஓ
நாங்கள் சொல்லு சொல்லுன்னு சொன்னாலும் அதுகள் கேட்கறது இல்லையா, பிள்ளைகள் கேட்கறது இல்லையா.
ம்
அதுகள் இன்டர்நெட்டை பார்த்து அதில் என்ன அட்வைஸ் இருக்கோ அதுகளைத்தான் செய்த ஒழிய நாங்கள் சொல்கிறத கேட்குற பாடு இல்லையே அதுகளுக்கு.
ம் ம் அதைத்தான் பழ ம் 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 ம்
அப்போ இதுகளை என்னென்னு திருத்துறது வளர்த்துறது? ஆ
அதுதான் அதில் அரை கிலோ வச்சு இருந்து தங்கண்ட வாழில் இருந்து எல்லாத்தையும் செய்து கொண்டு எங்களோட வந்து அட்வைஸ் கேட்கலோங்கண்ட கதை.
ஆனால் நீரும் புலவர நீரே ஒரு வடிவா சொல்லு.
ஏ
உங்க உங்க தே மேல் பிள்ளைகள் வந்து தாயோட தான் கூட பற்று.
ஓ
இப்போ அதுகள் நீங்கள் தானே குசு குசுக்கிறீர்கள், கதைக்கிறீர்கள், போறீர்கள், வாரியல் எல்லாம் நீங்கள் தான் செய்கிறீர்கள். அப்போ நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணணும் என்ன?
ம்
நீங்கள் சும்மா வெளிக்கிட்டு போகிற நேரம் மட்டும் சொன்னால் அது
அந்த அந்த பிள்ளை அரைக்குள்ளேயே பூட்டி போட்டு இருக்குது. எந்த நேரம் நான் கதைக்கிறது?
என்ன என்ன பொறுத்தவரையில் பார்க்க நீ
அந்த அதுக்குள்ள போய் கதவு தட்டினா அம்மா இப்போ வேண்டாம் பொறுங்கோ சாப்பிடுவோம், பொறுங்கோ பொறுங்கோ பொறுங்கோன்னு தான் சொல்லுவோம் இல்லையா? அந்த பிள்ளை வந்து அந்த நேரத்துக்கு எல்லாம் செய்தால் நான் என் கத்திக்குள்ளே போகிறேன்.
சரி ஆஃபீஸுக்கு போகிற நேரம் நீ நல்ல சாப்பாடு கொடுக்க இல்லை, அது அது எடுக்காது போகாதுன்றாலும் அவள் வீக்கெண்டில் இருந்து இருக்கிற நேரமாவது ஒரு சத்தான பயரை அவிச்சு அதை அவிச்சு வேறு ஏதாவது ஒரு நல்ல சாப்பாடை கொடுக்கலாம் என்ன?
ம் ம் வீக்கெண்ட்லேயும் அங்கே ஒழும்புறது பன்னெண்டு மணிக்கு ஒழும்பி மொத்த கழுவுறன்றது ஒருக்கா வெளியில் போட்டு வரேன்னு போயிட்டு வரணும். நம்ம எங்கே போயினோம் வரணும்னு எனக்கு தெரியுது இல்லையே.
இது அது வேற ஒரு கதை.
ம்
ஆனால் நீர் வந்து நீர் முதல் வீட்டில் இருக்கணும். நீர் வந்து அங்கே ஷாப்பிங் செய்யலண்டா அங்கே எங்கே ஓடி திரிஞ்சு
ம் அது நானே நான் விலை குறைவான நேரத்தில் நானும் எனக்கு தேவையானது நான் வேண்டலாம். க்ரோசரி ஷாப்பிங் நான் தான் செய்து கொண்டு வரேன்.
என்ன இது எல்லாம் ஒன்றும் ஒன்றும் ஒத்து போகுது இல்லை, ஏதோ இயற்கையாக விட்டாச்சு, நடக்கிறது நடக்கட்டும் மட்டும் பார்க்கணும் மொழியே நீ ஒன்றும் செய்யாத செய்ய இயலாத போல கிடக்கு.
ம் ம்
ஆ இது சொல்வழி கேட்குது இல்லை பிள்ளைகள், அது ஒரு பெரிய பிரச்சனையாக கிடக்கப்பா.
அது என் என்ன செய்ய போகிறோமோ தெரியாது.
C C C பாப்போம் பாப்போம் விட்டு பாப்போம்.
ம்
வேலை வேலையண்டு போகுது, உடுப்பு சொல்ல சொல்வழி கேட்குது இல்லை, ஒரு இது ஒரு கோயிலுக்கு வாண்டா வருது இல்லை, ஒரு எங்கட எங்கட கல்ச்சரை பழகண்டா பழகுது இல்லை.
ம் கோயிலுக்கு
ஆ
அது சின்ன வயசுலேயேப்பா நாங்கள் கொண்டு போயிருந்துருக்கணும் கோயிலுக்கு. இப்போ கோயிலுக்கு வேண்டாம்னு சொன்னால் அதுகள் திடீரென்று
இல்லை கோயிலுக்கு வரோடும் ஒரு டக்குனு நல்ல நாளுக்கு எங்களோட வரலாம் என்ன?
ம்
இதெல்லாம் ஒரு இயந்திரமயமாக போய் கொண்டிருக்கு.
அதில் கோயிலுக்கு வான்னு சொன்னால் அதில் ஜீன்ஸ் உடையில வேறு வலிக்கிடுதுகள்.
எனக்குண்டா ஜீன்ஸோட வந்தாலும் பரவாயில்ல, அதில் கிழிஞ்ச ஜீன்ஸோட இல்லை வருது.
ம் அது அதுகளுக்கு அது அது ஒரு ஃபேஷனாக தெரியுது. அப்படி போடாட்டில் தங்களை மதிக்காத மதிக்க மாட்டோம்னு அதுகள் திங்க் பண்ணுதுகள்.
இது அது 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 வந்து இந்த இப்போ நீர் இப்போ இப்போ நீ இப்போ நீர் இப்போ வேலைக்கு போட்டு வந்துட்டு உண்மை பார்க்க இப்போ அவ அவளை மாதிரி சின்னனா கிடக்கு, இப்போ அவளை மூணு அக்கா மாதிரி இருக்கு.
நாங்கள் என்ன செய்கிறது?
ஆ இப்போ நீங்களும் ஒழுங்காக நடந்தால் தானே அதுகளும் ஒழுங்காக நடக்கும்.
அப்போ நான் சீலை எடுத்து கொண்டு போய் சொல்கிறேன் வேலைக்கு.
இல்லை அது அப்படி என்று சொல்ல இல்லை. நீ இப்போ இப்போ தேமார் வந்து சில உண்மை சொல்ல இல்லை, கரைச்செல்லாம் போடும்.
ம் ம்
இப்போ நீ சில தேமார் வந்து பிள்ளைகளுக்கு ஏட்டிக்கு போட்டியாக உடுப்பு. இப்போ அதுகளை பார்த்தானே அதுகள் பழம் ஓமோ இல்லையோ.
அது
ஆ
ம் அது அவையத்தான் பழகுறது. அவைக்கும் தெரிய வேணும் தங்கண்ட வயதில் மற்ற பிள்ளைகள் எப்படி வலிக்கிடுதல். சில பிள்ளைகள் கல்ச்சரெல்லாம் வலிக்கிட்டு போகுதுகள் தானே. கோயிலாண்டா கோயிலுக்கு ஹாஃப் சாரியோ சாரியோ முழுப்பாவடியோ கட்டி கொண்டு போகுது அந்த பிள்ளைகள்.
இது எங்கட வள் வந்து ஆகலும் பொல்லாதவள் கேட்டாள், நல்ல மனம் இருக்கு, இரக்கம் இருக்கு.
ம்
ஆனால் அந்த இளமையிலேயே சொல்
அது அந்த சுடுபுடு சுடுபுடண்டு எடுத்தோன்னே கதைக்கிறதா அந்த கொதி தான் இருக்கவல்ல.
ஒரு இன்னத்துக்கும் ஒரு எதிர், நாங்கள் சொன்னால் அதுக்கு எதிர்.
ம் ம்
உங்களோட பரம்பரையிலேருந்து அது வந்திருக்கும்.
ஓ, எல்லாம் உங்கண்ட பரம்பரையில அந்த வருது எல்லாம் உங்கண்ட பரம்பரையெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஐயோ ம் ஓ, பண்பான ஆக்கலான்னு வாயால் சொல்லி சொல்லி எங்களை அடக்கி வச்சிருப்பீங்க.
எங்கடையில் ஒருத்தனை எல்லாம் நல்ல பண்பான ஆக்கள். என்ன நீ கல்யாண வீட்டுகளை பார்க்க இல்லையே?
ம் நாங்கள் வேதிறந்து கழிச்சாலே பிரச்சனை.
ஆ சொல்லி எங்கே ஒரு நொட்டை பிடிக்கிறது, உரா பிடிக்கிறது, வல் வல்லண்டு கரைக்கிறது எல்லாம் யாரு?
ம் எல்லாம் வெங்கண்டி ஆக்கள் கூடாத ஆக்கள் உங்களுக்கு. ம் ம் ஆ ம் நீங்கள் கூட வல்வலண்டு கதைக்கிறீங்களா உங்கள் மகளோடைய எல்லாம்?
அக்காண்ட கூட அக்கா அக்கா கதைச்ச உங்களோட அக்கா அக்கா இந்த துவங்கினா அப்புறம் அது வேறு வேறு அத்தியாயத்துக்கு போயிடும்.
ம்
ஒரு பிளேண்டி ஒன்று கொண்டாரு பாப்பா, தொண்டை கரா இருக்கு. சரி,
அப்பா ஃபைனலி நீங்கள் கேட்டது வாங்கியாச்சு.
அந்த க்ரீமோ
உங்க இந்த முறை
ம்
ஓடு thank you. ஆ நான் நான் நினைச்சேன் நீ மறந்துட்டேன்.
ம்
நான் மறக்கல, நீங்கள் கேட்டதும் ஆர்டர் பண்ணியாச்சு.
ஓ ஓ thank you thank you. இங்கே கொண்டு வைமப்பா இருக்கா என்
நேற்று வந்து
ஆ ஓ ஓகே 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 ஓகே.
மெடிசினோட வையும் கவனமா. மற்றது என்ன நீ ரெண்டு வேலையே போயில்லையே?
ம் நினைத்தான்
இல்லை இல்லை அவ கட்டினேன்
இன்றைக்கு என்னால் ஏழாம கிடக்கு, தலை அடிக்குது
அம்மா போகிறீங்களா?
வெளிக்கிட்டு கொண்டு வந்துட்டு இருக்கிறீர், அப்புறம் போக விடுறீர். ஆ சரி சரியா.
தலை அடிக்குது. வெதர் சேஞ்ச் இன்னும் தெரியல, கொஞ்சம் தலை அடிக்க இருக்குது.
ஓ நல்ல நல்ல ரிலாக்ஸில் ரிலாக்ஸ் பண்ணத்தான் வேணும்.
ம்
மற்றது என்ன இப்போ இந்த இந்த ஒர்க்கு போறியோ? ஆ நல்ல நல்லம்மா.
ம் அம்மா சாப்பாடு பேக் பண்ணியிருக்கா?
ம் ஓ, நான் எல்லாம் செய்து வச்சிருக்கேன் பிள்ளை.
சா பொறுங்கோ, என்ன கேட்டனி?
சாப்பாடு பேக் பண்ணியிருக்கான்னு கேட்டேன்.
எங்கட சாப்பாடோ
ம் உங்களோட சாப்பாடு தான்.
சோறு கறியோ? ஓகே.
சோறு கறி தான் ஹெல்த்தி, வீட்டில் சமைச்சது தான் ஹெல்த்தியாக இருக்கும்.
ஓ ஓ
ஜங்க் ஃபுட் எல்லாம் வேணாம், எல்லாம் டிசைட் பண்ணியாச்சு.
ம் ம் நல்ல நல்ல மாறிட்டீங்க இப்போ.
ஜங்க் ஃபுட் வேணாம். உங்களோட சொல்லு பேச்சு கேட்டு தண்ணி கொண்டு போக போகிறேன்.
ஓ
ம்
த தண்ணி எங்கட வீட்டில் த நல்ல நல்ல தண்ணி ஓட அதுதான் நான் நாங்கள் இவ்வளோ நாளும் சொல்கிறோம்.
ம் ம் ம்
இப்போ தண்ணியை வந்து கண்டபடி அவங்க ஃபில்டர்கிட்ட போ போட்டு தராங்கள, அது இதெல்லாம் என்னென்ன எதுவோ தெரியாது.
ம்
என்ன இங்கேருந்து கொண்டு போகிறோம்.
ட்ரூ ட்ரூ ட்ரூ.
ஆ
பிள்ளை கேட்க சந்தோஷமாக இருக்குது.
ம் ம் ம்
நல்ல நல்லம்மா தண்ணியை கொண்டு போகிற எல்லாம் நல்லா இருக்குது.
ம்
மற்றது இது இந்த குடையில் கொண்டு போக கருத்து போவ சரியோ?
சரி, அங்கேயுமா இருக்கு கூட.
கூட அந்த வாசலில் கொழி வச்சுக்கிறேன் பின் கதவில், அதை எடுத்து கொண்டு போ போயிருக்கல.
ஓகே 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 கூட கொண்டு போகிறேன்.
நீ எங்கட
பிள்ளை ஓ, இப்போ சுகந்தி தான் அவ.
அவள் ஆ
ஓ என் ம் ம் ம்
உங்களோட சுகந்தி தான் மாறிட்டா, உங்களோட அம்மா அப்பா பேச்சு கேட்டிருக்கிறேன்னு முடிவெடுத்துட்டா.
ஹேண்ட்பேக் பெரிய பேக்.
ஓ ஓ ஏ
அப்பதானே சாப்பாடு தண்ணி எல்லாம் கொண்டு
முந்தைய ஒரு சி
சாப்பாடு
போகலாம்.
முந்தைய ஒரு சின்ன ரெண்டு கொண்டு போவேன்,
ம் ம்
முந்தி அதெல்லாம் கொண்டு போறேல்ல, தேவைப்படையில.
இப்போ பெரிய பேக்,
பிள்ளை
ம் ம்
அதுக்குள்ள தண்ணி கூட.
ம் ம் ம்
ம் எல்லாம் பக்காவா என்ன தேவையோ எல்லாம் வச்சு வைக்கலாம்.
ஆ வீட்டு சாப்பாடு
வீட்டு சாப்பாடு, மீன் கறி எல்லாம்
பொறுங்க வாரேன்.
ஓ ஓ
வச்சிருக்கிறீங்கல்ல?
ம்
அதுக்கு நீங்கள் சூடு காட்டி சாப்பிடலாம்.
ஓகே ஓகே.
ஆஃபீஸில் சாப்பிட போகிறேன் வடிவா,
ம்
ம் ம்
ஹெல்த்தியாக.
ஓ
தண்ணி எங்கட வாட்டர், க்ளீன் வாட்டர்.
ம் ம்
ஜங்க் ஃபுட் கூடாது உடம்புக்கு.
கொஞ்சம் பொறுங்க வாரேன்.
அதனால நான் வீட்டு சாப்பாடு சாப்பிட்றதை நீ என்ன முடிவெடுத்துட்டேன்.
பிள்ளை இப்போ அங்கே சாப்பிட்டு பார்த்துருக்குது, ஏலாது.
ஆ
இப்போ அவாக்கு இன்னும் மெனம் மாதிரி எல்லாம் செய்கிறா.
செய்கிறா. ஓ
பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
அப்படி இல்லை,
இப்போ பொறுங்க, எனக்கு விளங்கு இல்லை.
ஓ அப்படியேண்டா?
எனக்கு பொறுங்க, இன்றைக்கு எனக்கு நீர் ப்ரெஷர் டேப்லெட் தான் தெரியும்.
ஓ
நுள்ளி பாரும், எனக்கு எனக்கு ஒன்றும் விளங்கு இல்லை.
ஓ
ஆ
அப்படி இல்லைப்பா.
ஆ
அப்போ
அது அதான் அப்பா வீட்டு சாப்பாடு உங்க நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் சாப்பிட போறேன், நீ தண்ணி குடிக்க போறேன், உடம்புக்கு அதுதான் நல்லது என்று சொல்லி அவரெல்லாம் சொன்னவர்.
ஆ
ஓகே பாய்ப்பா, பாய்
ம் ம்
எவ
அம்மா.
ஓ பாய் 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 பாய். மறந்து போ, அதை குடி எடுத்துட்டு போ.
ஓகே.
கதவை பூட்டிடாத, கதவை லொக் பண்ண வேண்டாம். அங்கே குவான் வருவார்.
ஆ ஆ பொறு, இப்போ கிட்டத்தில் வியாழன் இது மாறினது, இது என்ன மாற்றம்?
ஏன் தலையாட்டுறீர்கள்? ஓ ஏ
இல்லை நான் கேட்கிறேன், இது என்ன மாற்றம்?
அது புள்ளி என்னவோ இப்போ திருந்தி.
அவர் பொறு முதல் அவர் சொன்னார்.
ஓ உங்களுக்கு அன்றைக்கு சொன்னேன் கதையெல்லாம்.
நீ அடிக்கடி சொல்ற, யாரையோ பேசுறீங்கள்.
ஓ அதை நீங்கள் காதில் விழுத்துறையில் போல நடக்குது.
அவர் சொன்னார், கேட்கணும்.
ஓ ஓ அவர் எல்லாம் அட்வைஸ் கொடுத்து கொண்டு வாரார், அதன்படி திருந்தது அந்த பிள்ளை.
அவரால மாற்றம். ஆ இல்லை இல்லை இல்லை, அது அதில் எனக்கு
என்னவோ நல்லா இருந்தால் சரிதானே, உங்களுக்கு என்ன?
இல்லை. இப்போ பொறுங்க, யார் அவர்?
ஓ ஓ அந்த நாங்கள் ரெண்டு மூணு பேசினோம் முதல்ல.
ஓ
அதுலேயும் ஒரு ஆளை இப்போ அவர் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறா.
யார் அது?
அந்த அவருக்கு பேர் வந்து ரஜித்.
ஓ அது கனாரத்துக்கும் இது சொல் ரெண்டு மூணு பேர்கள் சொன்ன நீங்களும் மாறுறது, ஃபோனில் வாரது, அது வாரது, தான் பேசி டிசைட் பண்ணிட்டு சொன்னவள்.
ஓ அவரை ஓ ஓ ஓ ம் ம்
ஆனால் இது இப்போ கன்ஃபார்ம் ஆகுது, இது ஓகேன்னு சொல்கிறாளா?
ஓ என்ன இப்போ ஓரளவுக்கு எல்லாம் ஓகே மாதிரி தெரியுது. ஏன்னா இப்போ அவர்கிட்ட சொல்லு கேட்டு இங்கே வீட்டு எல்லாம் உங்களுக்கு மாற்றங்கள் தெரியலையே. இப்போ அவர் தான் எல்லாம் சொல்கிறது சரியாக செய்து கொண்டு வாரா.
இல்லை இல்லை இப்போ
என்ன பிள்ளை சந்தோஷமாக இருந்தால் சரிதானே எங்களுக்கு.
இல்லை, அதை அதெல்லாம் சரி. ஆனால் இந்த பிரச்சனை வேறு பக்கத்தால் வருது.
ஓ ஏ
இப்போ பொறுங்க, இப்போ எனக்கு வெட்டிங்குக்கு இன்விடேஷன் தருவீங்களோ இல்லையோ? அதில் கேட்குறேன், தெரியாமல் கேட்குறேன்.
உங்களுக்கு நடுகள் நான் கதை சொல்கிறேன்னா இந்த கதையெல்லாம் நீங்கள் காதில் விழுத்துறையில் போல நடக்குது.
இல்லை நான் ஒரு தேப்பனோ இல்லையோ, அதை அதை முதல் கேட்பேன்.
நான் சமைச்சு கொண்டு கேட்கல, நானும் வேலைக்கு போகிறேன் வாரேன், எனக்கு நேரம் இல்லை. சமைச்சு கொண்டு கேட்கல உங்களோட நீங்கள் டிவி பார்த்து கொண்டு இருப்பீங்க அந்த நேரம். எனக்கு அந்த நேரம் தான் உங்களோட கதைக்க முடியும். இடக்கட நீங்கள் காதை நீங்கள் காதை விழுத்தாதுக்கு நான் என்ன எல்லா கதையும் சொல்லி கொண்டு வரேன்.
இல்லை பொறுங்க, இது இன்ஃபர்மேஷனோ இன்விடேஷனோ?
என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீர்கள்?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் தே மேலும் தாயும் கதைக்கிறீர்கள், குசு குசுங்கிறீர்கள், எல்லாம் செய்கிறீர்கள்.
ஆ
கடைசியாக இப்போ ரஜித் கன்ஃபார்ம், இப்போ எல்லாம் சரி, அவள் மாறிட்டால் எனக்கு தான் தெரியும். இல்லை தேப்பன் என்று ஒரு ஆள் இருக்கிறதே, ஏன் இந்த தாய் மேலும் குசு குசுத்து இப்படி இப்படி ஒரு எதிர்கட்சியா எங்களை பார்க்குறீங்க?
ஓ பிள்ளை
இப்போ கல்யாண வீடு வரப்போது ஆ இப்போ காசு தேவை.
அப் ஐயோ அப்படி இல்லை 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 பிள்ளை வந்து என்னோட வடிவா எல்லாத்தையும் சொல்லி கேட்டு எல்லாத்தையும் கதைச்சு கொண்டு வருது.
ஆ ஆ
நானும் எல்லாத்துக்கும் ஓமன்னு சொல்லி கொண்டு வரேன். ஏன்னா பிள்ளைக்கு ஒரு ஆளை பிடிக்க வேணுமே. அப்போ அந்த பிள்ளைக்கு வந்து அது செய்கிற மாதிரி செய்து கொண்டு வந்த பிறகு தான் நான் ஏதாவது சொல்ல முடியுமாண்டா அட்வைஸ் கொடுக்கலாம்.
இப்போ ரெண்டு பிரச்சனை இருக்குது இதில்.
அதில்
ஒன்று வந்து நீ சொல்ற நியாயம் இருக்கு, ரெண்டாவது ரெண்டு பிரச்சனை. ஒன்று
ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ஓ
அவள்கிட்ட ஏற்பட்ட மாற்றம், அவள்கிட்ட ஏற்பட்ட மாற்றம் வந்து என்னால் ஜீரணிக்க முடியல. இவ்வளவு நாளும் தேதப்பனா இருந்து உரே உரேண்டு உரைச்சு தண்ணி கொண்டு போ, சாப்பாடு கொண்டு போ, குடிய கொண்டு போ, எல்லாம் கேட்க இல்லை.
ம்
இப்போ அவர் ஒருத்தர் வந்து சொன்ன உடனே பிள்ளை மாறி.
அதே நண்டு உங்களுக்கு தெரியுமோ? நீங்களும் நேகாடி பூனாடி வாய் கத்துவீர்கள், நானும் அதுக்கு மேலால் கத்துறது. அந்த பிள்ளைகளுக்கு எங் இஞ்சதே பிள்ளைகளுக்கு நாங்கள் பக்குவமாக எடுத்து கதைக்க வேணும்.
சரி, அவர் பக்குவமாக சொல்லிட்டார்.
அப்போ அந்த ராஜண்டவர் வடிவ ஓ
ஓகே, அது சப்ஜெக்ட் நம்பர் ஒன். ஓகே, அது சப்ஜெக்ட் நம்பர் ஒன். அவர் பக்குவமாக சொல்லிட்டார், பிள்ளை கேட்டது மாறிட்டது, அது ஒரு பக்கம், அது இருக்கட்டும், அது அது ஒரு பக்கம் போட்டு.
ஓ அப்போ அந்த பிள்ளை கேட்டது மாறும். ஓகே ம் ம்
இது ரெண்டாவது சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னால், எங்களுக்கு இதுகளை அப்பப்போ அப்டேட் பண்ண மாட்டீங்க.
ஓ
கடைசியா அந்த கழுத்துல தாலி இறைக்க வந்து இங்கே இருக்கும்.
நீங்கள் என்ன குற்றம் சொல்கிறதுக்காண்டி இதை கதைக்கிறீர்கள், எனக்கு விளங்குது.
இல்லை, இது உங்களோட
நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே சொல்லுறேன். உங்க நீங்கள் வேலையால் வருவியல், அதில் குந்தி இருந்தோன்னு டிவியை பார்க்குறீங்க.
இது
நாங்கள் எங்களுக்கு முடியுமா? அது எனக்கு எப்போ நேரம் கிடக்குது டிவி இருந்து பார்த்து கொண்டுக்கிறனோ?
இது உங்களோட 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 குணம் இல்லை, உங்களோட பரம்பரை குணம்.
நான் நான் ஐயோ கடவுளே,
இந்த குசு குசுத்தான், இந்த குசு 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 இந்த மா உது குணம் குசு குசுத்தான் குணம் வந்து உங்களோட பரம்பரை குணம்.
பிள்ளை பிள்ளை என்னோட தானே வந்து கதைக்கும். அப்பா அப்பாவோட போய் இதுகளெல்லாம் கதைக்காத. பிள்ளை வந்து அம்மாட்டான் முழுக்க வந்து சொல்லும்.
அம்மாட்டே சொல்லும். அம்மா வந்து அம்மாஸ் டியூட்டி டு டெல் மீ.
ஆனால் அம் அம்மா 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 ஒவ்வொரு நாளும் வேக்கால வந்தவர் அப்பாவுக்கு சொல்றது.
அம்மா வந்து எனக்கு சொல்லணும். ஆ
அப்பா அதை சேடண்ட காதில் சங்கூதுற மாதிரி கதையை கேட்கறதும் இல்லை. கேட்டாலும் அது அவள் என்ன கத்துறாள்னு பேசாமல் இருக்கிறான் உங்களோட புத்தி.
இது வந்து வேற ஒன்றும் பிள்ளை இல்லை, உங்களோட குடும்ப குணம் எல்லாரும் வந்து சூக்கும குணம்.
ஐயோ
கடைசியா ஃபா ஒரு தேப்பன் இருக்கிற ஆளுக்கு இன்ஃபர்மேஷனை நீங்கள்
நான் உங்களுக்கு சொல்லுறேன், நீங்களும் நான் கவனிக்கிறீங்கள. சொல்ல நான் கதைக்கிறோன்னு கேட்கறதும் இல்லை. வாங்க குவன் வாங்க வாங்க.
சொல்லுற
ஆ கதவுல
அது இந்த பிள்ளைய வந்துட்டு போடும்.
இல்லடா அந்த கதையை கேள்.
இல்லை இல்லை இருங்க இருங்க.
நீ நீ நல்லா இருந்துக்கு வந்த கதையை கேள்.
ஏய் ஓ
ம்
என்னன்னு சொன்னால், இப்போ வந்து இங்கே இந்த பெரிய ஒரு பிரளயம், ரெண்டு பிரளயம்.
ம் ஓ
ஒன்று இருந்தா இவ்வளவு நாளும் இந்த பிள்ளைக்கு நாங்கள் ஒரே ஒரே என்று உடைச்சு வெயிலுக்க போகாத, உடுப்பை போடு, தலையை விட்டு விரியாத, ஹேண்ட்பேக் பெருசு கொண்டு போ, தண்ணியை கொண்டு போ, சாப்பாடு கொண்டு சொல்லி ஒரு நாளும் கேட்கறது இல்லை.
ம்
எல்லாத்துக்கும் எதிர்த்து கதைக்கிறது.
உங்களோட மகளோ?
ஓ
ஆ பிள்ளை நல்ல பிள்ளை இல்லை.
வெளியில இல்லை,
ஓ
ம்
உள்ளுக்கு இல்லை தெரியும் விளையாட்டு.
ஆ
ஐயோ கடவுளே, நாங்கள் பட்ட பாடு.
ஓ
ஆ ரெண்டு இருக்க இருந்தா போல அப்படியே ஒரு தென்றல் வீசின மாதிரி மருந்து கொண்டு தந்தது.
ஆ தண்ணி போத்தில் அம்மாட்ட வாங்கி கொண்டு போகுது, சாப்பாடு வாங்கி கொண்டு போகுது.
ஆ ஆள் சேஞ்சோ
அது மாறினது நல்லது தானே.
இல்லை மாறினதுனால கவனிக்கணும் இருக்கும் பிள்ளை.
இல்லை மாறினது நல்லா. அப்போ நாங்கள் ஒரு நாளை உரைச்சது எங்கள் காத்தோட போனதோ இப்போ என்ன மாற்றம்?
இல்லை பிள்ளைய பிள்ளைகளை
மாற்றத்துக்கு என்ன காரணம்?
இவ உரைக்கிறான்டா.
நாங்கள் நீங்கள் நீங்கள் க்ளோஸாக வாட்ச் பண்ணீங்க, பிள்ளைகள மாற்றத்தை நாங்கள் பார்க்கணும் கண்டிப்பாக.
ம்
மாற்றம் நல்லதுதான் நடப்பா, அது விரும்புகிறேன்.
ஓ
ஆனால் ஒரு
ஆனால் என்ன சொல்லுங்க.
மாற்றத்துக்காக காரணம் என்ன?
காரணம் தான் ஒரு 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 இதர் வந்துட்டார் தெரியும்.
ம்
ஆ
ஓ பாக்கும் குணமெல்லாம் நந்தலாலா என்று சொல்லி ஒரு தரிப்ப
ம்
ஓ
வந்துட்டார். அவற்றை அட்வைஸ் கேள்படுது.
ஆ எங்கே படிக்கிற இடத்தே இல்லை பேசிக்கி?
அது பிள்ளைக்கு வேணும் தானே.
இல்லை நான் பேசித்தான் அது
ஆ பேசி.
பேசி செய்தது.
பேசினேன், அதுக்கு சப்ஜெக்ட்
அதில் நாங்கள் ரெண்டு மூணு பேசிக்கலாம். அந்த பிள்ளைக்கு ராஜன்றவர் தான் பிடிச்சிருக்குது. சரி பழகட்டு மட்டும் இப்போ விட்டு கிடக்குது.
ஆ
இப்போ அந்த ராஜ் வந்து அட்வைஸ் கொடுக்குறதெல்லாம் பிள்ளை கேட்டு வீட்டை ஒழுங்கா எல்லாத்தையும் செய்கிறது எங்களுக்கு சந்தோஷம் தானே.
இதை கேளுப்பா, சந்தோஷம் அவவுக்கு.
ஓ ஓ ஓ
எனக்கு என்ன கவலை? எனக்கு சந்தோஷம் தான். என்ன கவலை? அவவுக்கெல்லாம் தெரிஞ்சு இப்போ எத்தனை மாசமா பேசி நடக்குது, ஆறு மாசமா பேச்சு நடக்குது. இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் முடிஞ்சு இப்போ எனக்கு இன்விடேஷன் எப்படி இருக்கு?
ஆ நீங்கள் சொல்லல உங்களுக்கு.
இல்லை
தேப்பன் தேப்பன் இருக்கிறேன் இல்லோ இன்விடே
ஓ அது சொல்லாம விட்டது பிள்ளை தான்.
அவருக்கு சொல்லு சொன்னேன் நான் ஒவ்வொரு நாளுமே கதைகள் அங்கே நடக்கிறது, பிள்ளை வந்து என்னோட கதைக்கிற முழுக்களையும் சொல்லி கொண்டிருக்கிறேன். அவருக்கு என்னென்னு சொன்னால் அவர் டிவி பார்த்து கொண்டு கேட்கல, காதில் விழுத்த மாட்டார் கதைகளை.
ஓ
நான் என்ன செய்ய, நான் சமைக்கலாம், அவரோட கதைக்கலாம். நான் சமைச்சு சமைச்சு கதையை சொல்லுறேன். ஆனால்
ஆனால் பிள்ளை நீ அது சொல்லாம விட்டது பிள்ளை என்ன சொல்லி சொல்லி.
இல்லை இல்லை நான் சொல்லுறேன்
கதைச்சு கதைச்சு சொல்றேன்டாடாப்பா.
ஓ இது ஒரு பெரிய விஷயம், மகள் என்ற விஷயம் ஒரு பெரிய விஷயம்.
இப்ப
பெரிய விஷயம் எல்லாருக்குமே.
நீங்கள் அவரை ஆளை இருத்தி வச்சு சொல்லியிருக்கணும்.
இது கொஞ்சம் அதாவது வேற மொடிலேஷன், ஒரு இந்த வார்த்தை பிரயோகங்கள் வந்து மிளகறி பட்டிக்கு வெங்காயம் பட்டிக்கு ஜெண்டுக்கு சாப்பாடு இல்லை ரெண்டே கதைக்கு ராஜோட கதைக்கிற அது தெரியும் தானே உங்களுக்கு,
ஓ வேறு இங்கே இவாள் ஒருத்தியோட
ம் ஆ
குமாரோட கதைக்கிற அது தெரியும் தானே, போ போத்திருக்க தண்ணி இல்லை அப்படி சொல்லக்கூடாது.
அப்படி சொல்லுவோம்.
இங்கே பாருங்கோ இருங்கோ, உங்களுக்கு விஷயம் தெரியுமோ?
அப்போ
அந்த போயோட கதைச்சவர் இல்லை பிள்ளை இப்போ அது ஓகேயா உங்களுக்கு சொல்கிறேன் ரெண்டு ஆறு மாதத்துக்கு சொல்லியிருந்தா நான் ஒரு தேப்பன் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு நான்
ம்
அது ஓ ஓ
இப்போ இந்த கல்யாணம் வீடு வரப்போகுது, சாமான் சக்கடை வாங்கணும், ஹோல் புக் பண்ணணும்.
இந்த ஹோல் புக் பண்ணணும்.
அப்படி என்று நான் சொல்லுறேன்.
இப்போ இப்போ
அவருக்கு என்ற குரல் வந்து இப்போ என்னத்தை கதைச்சாலும் ஒரே கதையை தான் கதைச்சு கொண்டு ஒரே ராகத்தை தான் பாடுறேன்னு அவர் நினைக்கிறார். நான் வந்து பிள்ளைன்ற கதை ஒவ்வொரு நாளும் சொல்லி கொண்டு வரேன்.
இல்லை
ஆனால் பிள்ளைன்னு விஷயம் ஒரு பெரிய விஷயம். அது நீங்கள் அவர் அவர் சொன்ன மாதிரி
ஓ இல்லை
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ
இருத்தி வச்சு கதைச்சிருக்கணும். அது பிள்ளை அது பிள்ளை அது ஒரு அது ஒரு ஃபாதருக்கு நீங்கள் ஒரு ஓ
இல்லை இப்போ பிள்ளை வந்து இப்போ கதைச்சு பழகி கொஞ்சம் மனம் மாற்றமாக எல்லாம் செய்து கொண்டு வருகுது.
அதை நீங்கள் சொல்லிக்கணும் மாற்றத்தை
சரியோ, அது இப்போதான் மனமாற்றம் நடந்து கொண்டு இருக்குது. நான் அவரை சொல்லுறேன். நான் இன்றைக்கே அவர் கண்டுபிடிச்சிருக்காரு, பிள்ளை இந்த விஷயத்தில் சாப்பாடு எடுத்து கொண்டு போகிறா, தண்ணி எடுத்து கொண்டு போகிறா.
இந்த பிள்ளை இந்த மாற்றத்தை க ஓ மாற்றத்தை
மாற்றத்தை கண்டுபிடிச்சி கேட்டுறீங்க.
ஓ
கண்டுட்டு இது என்ன மாற்றம் என்று கேட்கத்தான் அங்கால இருந்து, அதாவது பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டரும்
ஓ இந்த ஓ இது அவன்
ம்
அங்க அவன் மினிஸ்டர்
அவன் பிள்ளைகள் தாயோட கொஞ்சம் முட்டு தான்.
இல்லைன்னு சொல்ல இல்லை, இருக்கட்டும் பொம்பளை பிள்ளை ஸ்பெஷலி அது
பொம்பளை பிள்ளை அது தாயோட ஒட்டு தான்.
அது பிள்ளை என்னோட வந்து சொல்லுது.
அதுக்குள்ள தாயோட காய்க்கட்டுக்கும்.
நான் அவருக்கு அவருக்கு சொல்லுவேன் ஒவ்வொரு நாளும். அது அவர் ஐயோ கடவுளே.
இது சொல்றேன் இல்லை, இது சும்மா காத்தோட காத்தா
அப்படி நீங்கள் அப்படி அது இது ஒரு பெரிய விஷயத்தை சொல்லியிருக்கோம்.
அப்போ
இது இது இங்கே இந்த வீட்டில் மட்டும் இல்லை, கன இடங்கள்ல இந்த தேக்கும் மேளுக்கும் குசு குசுப்பு கணக்க நடந்து எல்லாம் அவை முடிவெடுத்து முட்டின பிறகு இறுதியில வந்து ஒரு இன்விடேஷன் இல்லாட்டா இன்ஃபர்மேஷன் தேப்பன்.
ஓ ஓ முத்தினா அப்புறம் தான் சொல்லுவோம்.
ஏன் தேப்பனுக்கு அந்த இன்விடேஷன் அதுவும் இல்லாம செய்வினம் இங்க
ம்
ம்
கறக்கவன்
கர காசு பிரச்சனை அப்படி.
ஆ
ஆ
நீங்கள் அப்படி நினைக்கிறீங்களா?
இது நல்லமோ?
ஆனால் நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே சொல்லி கொண்டு வந்தால் நீங்கள் அதை ஓமன்னு சொல்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் பத்தோடு பதினொன்றா இந்த கதையை சொல்லக்கூடாது தானே?
அதான் ஆ
பத்தோடு பதினொன்றா சொல்லக்கூடாது இந்த கதையை.
டேய் நீ எடாப்பா ஏசி மட்டும் திருத்துறையில மனுஷனையும் திருத்துறதுக்கு திருமானா? இப்போ ஏசி தானே பார்க்க
சரியா?
ம்
வந்த நீ பா பொறு பொறு தேத்தனை குடிச்சிட்டு பார்ப்போம்.
ஓ ஓ
இப்போ நான் இப்போ அப்பாவுக்கும் தேத்தனை இருக்கிறேன், என்ன கிடைக்கல, உண்டு யாட்டிலையாவது என்ன கிடைக்குதோன்னு பார்ப்போம்.
ஓ இல்லை குவா, ரெண்டைக்கு ஏலாது வேலைக்கும் போயில தலையடியில் இருக்கிறேன். அதான் வேறு பிள்ளை போகிறத பார்த்துட்டு பிள்ளைன்ற கதையை கழிச்சு கொண்டு கேட்கல. நீங்கள் வந்த நீங்கள் இப்போ அப்போ
இல்லை ஒரு
ஆ
அதில் நான் இன்னும் தே தண்ணி போட
ஒரு வழியில சந்தோஷமாக தான் இருக்கு,
இல்லை இல்லை அந்த பிள்ளைகள்ன்ற மாற்றம் வந்து நல்லதுக்கு தானே,
ம்
நல்லதுக்கு.
நல்ல நல்ல விஷயம் தானே.
ஓ
இப்போ அவைய பேசி பறஞ்சு செய்கிறா நல்ல.
கட்டாயம் கட்டாயம்.
ஓ இது பிள்ளை தான், இது பிள்ளை தான்.
அது ஒரு
ம் ஆனால்
ஆனால் இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொண்டு போகலாம் தான்
இது யார் மாற்றினாங்களோ நாங்கள் மாற்றினமோ இல்லை யார் மாற்றினமோ, வரப்போகிற ஹஸ்பண்ட் வரப்போகிற மாப்பிள்ளை அது நல்லபடி எனக்கு எனக்கு அது ஆக்களையுமே எனக்கு தெரியும்.
ம்
தெரியுமா?
நல்ல இடம், நல்ல எனக்கு
ஓ
விசாரிச்சுட்டேன்.
சந்தோஷமா இருக்கடாப்பா.
சந்தோஷம்
ஆனால் இந்த மாற்றத்துக்கு காரணம் தேதப்பன் இல்லை, புதுசாக வந்தவர்ன்றேக்க அது நீடிச்சு எப்பவுமே அதே மாதிரி இருக்கணும்ன்றதை
இருக்கணும்.
ம்
நான் விரும்புகிறேன். இப்போ நாங்கள் சின்ன பிள்ளையில உரைச்சி உரைச்சி அது வேஸ்ட்டாக போன மாதிரி அதுவும்
ஓ அது சரி,
அது அது இல்லை, அது எங்கெல்லாம் பிள்ளை.
வந்துடக்கூடாது, அதுவும் வந்துடக்கூடாது.
அது ஏன் சொல்லு பாப்போம்.
அந்த மாற்றமாவது நிரந்தரமாக அந்த மாற்றங்களை கேட்டு நல்லபடி நடந்தால் நல்லா இருக்கும்.
அதான் சந்தோஷம் எல்லாம்.
மேலும் காணொளிகளை காண Tamil Vision H D subscribe செய்வதோடு கீழுள்ள பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளுங்கள்.